தேன்கூடு வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம் சு வெங்கடேசன் எழுதிய வீர யுகநாயகன் வேள்பாரி வாசிப்பவர் ரே விஜயலட்சுமி முதல் தொகுதி பாகம் இரண்டு தேவவாக்கு நல்லவும் தீயவும் அல்ல குவியினர் புள்ளிலை எருக்கமாயினும் உடையவை கடவுள் பேனேம் என்னா ஆங்கு மடவர் மெல்லியர் செல்லினும் கடவன் பாரி கைவன்மையே கபிலர் புறநானூறு நூற்றி ஆறு அத்தியாயம் இருபத்தி ஒன்று இளமருதன் குதிரையின் மீது ஏறி அமர்ந்தான் அவனது குதிரைக்கு ஆலா என பெயர் ஆளா பறவை ஓய்வின்றி நாள் முழுவதும் பறந்து கொண்டிருப்பதைப் போல அவனது குதிரையும் நாள் முழுவதும் நிற்காமல் ஓடக்கூடியது ஆளாய் பறக்கிறான் இளமருதன் என்ற பேச்சு எங்கும் பரவியிருந்தது குதிரை தன் வேகத்தை விட இளமருதனின் குறிப்பறிந்து செயல்படும் விதம்தான் வியப்பூட்டக்கூடியது ஆலாவின் முன்தலையை விரல்களால் வருடியபடி அதனுடன் பல நேரம் பேசிக்கொண்டிருப்பான் அது தலையை மெல்ல ஆட்டி கேட்டுக்கொண்டிருக்கும் அவன் சொல்கேட்டு தலையாட்டுகிறதா அல்லது விரல்கள் நீவுவதால் இன்புற்று தலை அசைக்கிறதா என்பது காண்போருக்கு புரியாது அது அவர்கள் இருவரின் மன ஓட்டத்தோடு தொடர்புடையது மேலே அமர்ந்திருக்கும் வீரனின் எண்ணத்தோடு குதிரையின் மன ஓட்டமும் இணையும் போதுதான் வேகத்தை ஆளும் ஆற்றலை பெற முடிகிறது இளமருதனுக்கு மிகவும் பிடித்த செயல் ஆலாவின் மீது அமர்ந்து பாய்ந்து செல்வதுதான் நிலத்தை ஆலாவின் காலடியில் அழுத்தி விண்ணில் குதிக்கும் அந்த கணம் மனதில் ஏற்படுத்தும் மகிழ்ச்சியை இன்னொன்று ஏற்படுத்தாது எனவே கடிவாளத்தை சுண்டியதும் குதிரை பாயத் தொடங்கும் அந்த முதற்கணத்துக்காக எப்போதும் காத்திருப்பான் அதனாலேயே இந்த நீண்ட பயணம் அவனுக்கு பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது புறப்படும் நாளுக்காக ஆவலோடு காத்திருந்தான் அவன் தந்தை மயூர் கிழார் வெங்கல் நாட்டு தலைவன் பாண்டிய வேந்தனுக்கு கட்டுப்பட்ட சிறுகுடி மன்னன் பாண்டிய மாவேந்தன் குலசேகர பாண்டியனின் ஆளுகைக்கு கீழ் எண்ணற்ற சிறுகுடி மன்னர்கள் இருக்கிறார்கள் அவர்களுள் வெங்கல் நாட்டுத் தலைவனுக்கு தனித்த ஓரிடம் உண்டு போர்க்களத்தில் அவன் வெளிப்படுத்தும் வீரத்துக்கு நிகர் சொல்ல முடியாது பாண்டியப்படை வெற்றியை ஈட்டிய பல களங்களில் மையூர் கிழாரின் பங்கு என்றென்றும் போற்றத்தக்கது அதனால்தான் இளவரசர் புதிய விற்பனின் மன சிறப்பு அழைப்பு அவருக்கு வந்திருக்கிறது பாண்டிய நாட்டு இளவரசனின் மன நான்கு நிகழ்வுகளாக இரு மாத காலம் நடைபெறுகிறது நிறைவாக நடக்கும் திருமாலை அணியும் விழாவுக்குத்தான் தான் மன்னர்கள் அனைவருக்கும் அழைப்பு மற்ற விழாக்களுக்கு அவர்களுக்கு அழைப்பில்லை மாமன்னரின் மனதில் தனித்து இடம் பிடித்த சிறுகுடி மன்னர்கள் எண்மருக்குத்தான் இந்த முழு விழாவுக்கான அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்தது அதில் ஒன்று வெங்கல் நாடு புறப்படுவதற்கு இன்னும் காலம் இருந்தது இந்நிலையில் நேற்றைய தினம் அரண்மனையிலிருந்து அவசர ஓலை மன விழாவுக்காக புதிய மாளிகைகள் கட்டப்பட்டு வருகின்றன அவற்றின் பணிகளை வேகமாக முடிக்க வேண்டியுள்ளதால் தேர்ந்த சுதை வேலைகள் செய்யும் மண்ணீட்டாளர்களை அனுப்ப வேண்டும் என்னும் ஓலையை கொண்டு வந்தான் அரண்மனையின் முதன்மை அலுவலரான செவியன் வெங்கள் நாடு மதுரைக்கு வெகு தொலைவில் பச்சை மலையின் தென்புற அடிவாரத்தில் உள்ளது பாண்டிய நாட்டின் வடமேற்கு எல்லை எனச் சொல்லலாம் செழிப்பான நிலப்பகுதிகளை கொண்டது சரிபாதி மீதி மீதிப்பாதி மருது நிலத்தையும் கொண்டது எனவே வனத்தின் செல்வமும் உழவின் செல்வமும் ஒருங்கே கிடைத்தன அதனாலேயே வெங்கள் நாடு செழிப்புற்று விளங்கியது மர வேலைப்பாடுகளும் மண் வேலைப்பாடுகளும் சிறப்புறச் செய்யும் எண்ணற்ற கலைஞர்கள் இங்குள்ளனர் கட்டடங்கள் கட்டி எழுப்பும் கொற்றர்களுக்கு இது தாய் நிலம் பெருங்கட்டடங்கள் இவர்களின் கரம் கொண்டே மேலெழும்பின அதன் தொடர்ச்சியாக நுட்பமான சுதை வேலைப்பாடுகளை செய்யும் மண்ணீட்டாளர்களும் உருவாகினர் தலைநகர் மதுரையின் கட்டட தேவைகளுக்கான கலைஞர்களை தருவதில் பெங்கல் நாடு முதன்மையாக விளங்கியது பல ஆண்டுகளுக்கு பிறகு தலைநகர் மதுரையை இப்போதுதான் பார்க்கப் போகிறான் இளமருதன் மன விழாவுக்கு பெங்கல் நாட்டின் சார்பில் தர வேண்டிய சிறப்பான பரிசு பொருளை தேர்வு செய்வதில்தான் கடந்த சில மாதங்களாக இவர்கள் மும்முரமாக இருந்தனர் போவது இந்த புவியின் மாபெரும் விழா இந்த விழாவில் கலந்து கொள்ள உலகெங்கிலும் இருந்து அரச குடும்பத்தினர் வந்து இறங்க போகின்றனர் தனது வாழ்நாளில் இப்படி ஒரு பெருவிழாவை இன்னொரு முறை பார்க்கும் வாய்ப்பு தனக்கு கிடைக்கப் போவதில்லை என்பதை திரும்பத் திரும்பச் சொல்லிக் கொண்டிருந்தார் மையூர் கிழார் எனவே தாங்கள் தரும் பரிசு பொருளை மாமன்னரும் இளவரசனும் கன நேரமாவது கண்கொண்டு பார்க்க வேண்டும் என்பதற்கு பெருமுயற்சி எடுத்துக்கொண்டனர் பாண்டிய அரண்மனையில் புதிதாக கட்டப்படும் மாளிகைகளை பற்றிய விவரம் மற்றவர்களுக்கு தெரிகிறதோ இல்லையோ மையூர் கிழாருக்கு நன்கு தெரியும் ஏனென்றால் மதுரைக்கு அதிகமான கொற்றர்களை அனுப்பியுள்ளது இவர்தான் புதிய கட்டுமானத்தில் பேரெழிலோடு எழுப்பப்பட்டு வருவது பாண்டரங்கம் அரச குலத்தினர் மட்டும் ஆடி மகிழும் கலைக்கூடம் அதுவும் இளவரசரின் மனவிழாவுக்காக கட்டப்படுகிறது புதிய வெப்பனின் அந்தரங்க அவையது அங்கு கண்ணில் படும் பொருள் அதன் பிறகு ஒருபோதும் மறையாது நாம் தரும் பரிசு பொருள் பாண்டரங்கத்தில் இடம்பெற வேண்டும் அதற்கு செய்ய வேண்டியது என்ன என்பதைத்தான் பல மாதங்களாக சிந்தித்து கொண்டிருந்தார் மணமக்கள் பொற்காசுகளை அள்ளி எறிய மதுரையின் வீதி எங்கும் பொன்னொழி வீசப்போகும் திருவிழா இந்த விழாவில் சிறுகுடி மன்னன் ஒருவன் தரும் பரிசு பொருள் நினைவில் நிற்க வேண்டுமென்றால் அது இயலாத காரியம் என்று தான் எல்லோரும் சொன்னார்கள் ஆனால் மையூர் கிழார் விடாமல் முயன்று கொண்டிருந்தார் செல்வத்தை விஞ்சும் ஆற்றல் கலைகளுக்கு உண்டு செல்வத்தின் திளைப்பில் மிதக்கும் கண்களை அதைவிட அதிகமான செல்வத்தை கொட்டுவதன் மூலம் கவனம் பெற வைக்க முடியாது ஆனால் கலையின் நுணுக்கம் கண்களை அசைவற்று நிறுத்தும் மனிதன் கனவுகளுக்கு அடிமைப்பட்டவன் அவனை குறுக்கு வழியில் வீழ்த்துவது எப்போதும் எளிது மையூர் கிளார் பாண்டரங்கத்தில் வைப்பதற்கு ஏற்ற பொருளை ஆயத்தம் செய்வது என முடிவுக்கு வந்தார் அப்போதுதான் அதில் இருக்கும் இன்னொரு சிக்கல் தெரிய வந்தது நடப்பது பாண்டிய நாட்டு இளவரசரின் திருமணம் என்பதை காட்டிலும் அவர்கள் பெண்ணெடுக்கும் இடம் எதுவென்பதே முதன்மையானது இந்த மணவிழாவுக்கு உலகில் உள்ள கலைப்பொருட்கள் அனைத்தையும் கொண்டு வந்து கொட்டுவர் என்பதை எண்ணிய போதுதான் மையூர் கிளாருக்கு சற்றே அவநம்பிக்கை ஏற்பட்டது அந்த கலை பொருட்களோடு நாம் கொடுக்க முடியாது என்று எண்ணி சோர்வுற்றார் அப்போது பொற்கொள்ளர் அவையில் இருந்த காராளி எனும் இளைஞன் சொன்னான் வாசல் வரை வந்து வழுக்கி விழக்கூடாது அந்த வழியிலேயே காலெடுத்து வைத்து முன்னகர்வோம் பாண்டரங்கம் முழுவதும் இடம்பெறப்போவது போவது யவனர்களின் மிகச்சிறந்த கலை படைப்பான பாவை விளக்குதான் அது இருக்கும் அவையில் வேறு எந்த பொருளும் ஈர்க்காது என்று சோர்வடைந்திருக்கும் மையூர் கிழாரிடம் காராளி சொன்னான் எவன பாவை விளக்கை விஞ்சும் விளக்கொன்றை நம்மால் உருவாக்க முடியும் உறுதியாக முடியாது என்று சொன்ன மையூர் கிழார் காராளியிடம் கேட்டார் நீ எவனர்களின் பாவை விளக்கை பார்த்திருக்கிறாயா இல்லை மன்னா அதனால்தான் எளிதில் சொல்லிவிட்டாய் நீங்கள் எவ்விடம் பார்த்தீர்கள் மன்னா வேந்தனின் அரண்மனை முழுவதும் இப்போது யவனர்களின் பாவை விளக்குகள் தானே கண்ணில் படுகின்றன அரசவை மாடத்தில் சுடரேந்தி நிற்கும் அந்த விளக்குகளை காண்பவர் வியந்து போய் நிற்பர் சற்றே இடைவெளி விட்டு காராளி சொன்னான் அரசவை மண்டபம் அரண்மனை மாடங்கள் என எங்கும் பார்த்து பழகிய ஒரு கலைப்பொருள் அந்தரங்கமான இடத்தில் கூடுதல் கவனத்தை பெறுமா காராளியின் கேள்வி மையூர் கிழாருக்கு வழிகாட்டத் தொடங்கியது அவன் மேலும் சொன்னான் அது மணமக்கள் குழவும் அரங்கு அங்கே கண்களுக்கு தேவை புதுமை அதுவும் காதலுக்கு அப்பாற்பட்ட புதுமை என்று காதலுக்குள்ளே மூச்சு முட்ட இழுத்து செல்லும் ஒரு புதுமை அதை நாம் கலை வடிவாக்கலாம் என்ன செய்யலாம் என்கிறாய் காமன் விளக்கு செய்வோம் பொற்கொள்ளர் அவையில் இருந்த அனைவரும் வியப்புற்று நின்றனர் மிக சிறப்பான சிந்தனை என கிழாருக்கு பட்டது காராளி அடுத்து சொன்னான் காமன் விளக்கு மட்டும் போதாது நாம் வழக்கமாக செய்யும் நாக விளக்கு இரண்டையும் சேர்த்து செய்ய வேண்டும் அதுதான் காமன் ஏற்படுத்தும் கனவுக்கு உருவம் கொடுக்கும் எல்லோரும் வாயடைத்து போனார்கள் இரண்டு நாகங்கள் பின்னியபடி மேலெழுந்து தலை நீட்ட அதன் உச்சந்தலை சிறு குழியின் முன் விளக்கின் நாக்கும் நாகங்களின் நாக்குகளும் ஒன்றாக நீட்ட சுடர் எரியும் வடிவு கொண்டது நாக விளக்கு நாகம் கொண்டு காமம் கவர்கிறான் இளைஞன் என பூரித்து நின்ற மையூர் கிழார் கேட்டார் வயதிலும் அனுபவத்திலும் பெரியவர்கள் இருக்கும் இந்த அவையில் யாருக்கும் தோன்றாத சிந்தனை உனக்கு எப்படி தோன்றியது மெல்லிய சிரிப்போடு காராளி சொன்னான் அவர்கள் வயதிலும் அனுபவத்திலும் மூத்தவர்கள் எனவே அனுபவத்தின் கண்கொண்டு பார்க்கின்றனர் அனுபவம் அடைவதிலிருந்து மட்டும் ஏற்படுவதில்லை அடையாததிலிருந்தும் ஏற்படுகிறது நான் அடைந்திராத அனுபவத்தின் கண்கொண்டு பார்த்தேன் மையூர் கிழார் வியந்து போனார் அவனது சொல் அவரை மயக்கியது பணிகள் தொடங்கின காமன் விளக்கை எப்படிச் செய்வது காமத்துக்கு வடிவம் கொடுக்க முடியுமா அது காட்சி வையப்பட்டதன்று கனவு வையப்பட்டது பூவின் மலர்தலில் உருவாகும் மனம் போல மனித மலர்தலில் உள்ளுருகும் நிகழ்வு கனவை கண்கொண்டு பார்க்க நினைப்பது அறியாமை அது கண்ணுள் பார்க்க வேண்டியது எனவே தங்களுக்குள் மூழ்கும் எண்ணங்களுக்கு வாசல் திறக்கும் வழிமுறைகளை பற்றி சிந்திக்கலானான் காராளி சட்டகங்களால் எல்லா திசைகளிலும் எழுத்து பிடிக்கப்பட்டிருக்கும் தோளில் ஓவியத்தை வரையத் தொடங்கினான் காதல் பரவசத்தில் நிற்கும் ஒரு பெண் தனது வலது கையை பக்கவாட்டில் சற்றே உயர்த்தி பிடித்திருக்கிறாள் அந்த உள்ளங்கையில் தீபத்துக்கான அகல் இருக்கிறது இடது கையை மார்போடு அணைத்தபடி வைத்திருக்கிறாள் அந்த கை ஒரு மலரை பிடித்து கொண்டிருக்கிறது அவளின் பேரழகில் மயங்கிய காதலன் அவளின் முகம் பார்த்தபடி மிகவும் அணுக்கமாக கிறங்கி நிற்கிறான் காராளி வரைந்த இந்த ஓவியத்தை பார்த்தவர்களுக்கு சற்றே ஏமாற்றம் ஏற்பட்டது இந்த படம் மிக அழகாக இருக்கிறது ஆனால் இதில் என்ன புதுமை இருக்கிறது என கேட்டனர் ஓவியத்தை சிலையாக்கினால்தான் இதில் உள்ள புதுமை தெரியும் என்றான் காராளி அவன் வரைந்தது போலவே அழகும் உணர்வும் கொப்புளிக்கும் சிலை வடிக்கப்பட்டது வலது கையில் விளக்கு ஏந்தி இடது கையில் மலரை மார்போடு அணைத்து நின்றாள் அந்த பெண் காதல் பேருணர்வில் அவளின் முகத்துக்கருகே வியந்து நின்றான் ஆண் பெரும் எதிர்பார்ப்புடன் வந்து வார்ப்பு சிலையை பார்த்த மையூர் கிளாரின் முகம் சற்றே வாடியது அழகா இருக்கிறது ஆனால் புதுமை இல்லையே என்றார் காராளி சொன்னான் அவளின் கையில் இருக்கும் மகளில் விளக்கேற்றி பாருங்கள் புதுமை துலங்கும் அந்த புதிய விளக்கில் எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றினர் தீச்சுடர் எரியத் தொடங்கியது எல்லோரும் கவனமாக பார்த்தனர் விளக்கின் ஒளி இருவரின் கண்ணங்களிலும் பட்டுத் தெரிப்பதை கண்கள் உற்று பார்க்கையில் காராளி கூறினான் பின்புறம் நீளும் நிழலை பாருங்கள் பக்கவாட்டில் ஏந்தி நின்ற வலது கையில் தீபம் எரியத் தொடங்கியதும் இருவரின் நிழல்களும் ஒன்றின் மேல் ஒன்றாக படர்ந்து ஒற்றை நிழலாக நீண்டன ஏந்தி நிற்கும் விளக்கின் உயரத்தையும் நிழல்கள் படரும் கோணத்தையும் அவ்வளவு துல்லியமாக வடிவமைத்திருந்தான் காராளி அதை பார்த்த அனைவரும் மெய்மறந்து நின்றனர் காராளி சொன்னான் அந்தரங்கு அவையில் காமன் விளக்கில் சுடர் ஏற்றியதும் அவர்கள் ஒளியின் வழியே நிழலுள் கரைவர் தனது நிழல் எது என பிரித்தறிய முடியாத தவிப்பு இரவு முழுவதும் அவர்களைச் சூழும் காமம் ஒளியால் அல்ல ஒளி ஏற்படுத்தி தரும் இருளுக்குள்தான் மலரத் தொடங்கும் நிலையில் இருக்கும் எண்ணெய் நெருப்பாய் மாறி சுடர்வதைப் போலத்தான் தங்களுக்குள் இருக்கும் உயிர்வற்றி எரிய காதலுள் கரைவர் அனைவரும் வாயடைத்து போனார்கள் காராளி தொடர்ந்தான் நிழலை இன்னும் கூர்ந்து கவனியுங்கள் அதிர்ச்சியில் இருந்து மீளாதவர்கள் கண்களை அகலத் திறந்தபடி உற்று பார்த்தனர் தீச்சுடர் அசையும் போதெல்லாம் நீண்டு கிடந்த நிழல்கள் அசைந்து நெளிந்தபடி இருந்தன இருக அனைத்து புரளும் உருவங்களை அவை நினைவுபடுத்தின உருவ அசைவுகள் ஆளுக்கொன்றாக தோன்றத் தொடங்கின கனவு ஒவ்வொருவருக்குள்ளும் நிகழ்ந்து கொண்டிருந்தது எவரும் பேசிக்கொள்ளவில்லை கொள்ளவில்லை ஏறக்குறைய உரை நிலையை அடைந்தனர் காண்பவரின் கண்ணுக்குள் கனவை நிகழ்த்துவதுதான் கலை காராளி தான் முன்னர் சொன்ன சொற்களை மனதுக்குள் அசை போட்டபடி நின்று கொண்டிருந்தான் பேச்சற்று நின்றிருந்த மையூர் கிழார் நேரம் கழித்து சொன்னார் இந்த விளக்கு எனது வாக்கை காப்பாற்றியது உனது வாக்கை அழித்துவிட்டது அவர் சொல்வதன் பொருள் யாருக்கும் புரியவில்லை என்ன தவறளித்தான் காராளி என மற்றவர்கள் சிந்திக்கலாயினர் மையூர் கிழார் சொன்னார் மிகச்சிறந்த பரிசு பொருளை கொண்டு செல்வேன் என்ற எனது வாக்கை இந்த சிலை காப்பாற்றிவிட்டது ஆனால் அனுபவமில்லாதவன் என்ற உனது வாக்கை இது பொய்யாக்கிவிட்டது அரங்கம் சிரிப்பால் நிரம்பியது காராளி சற்றே தலைவணங்கி நின்றான் இந்த சிலையின் சிறப்பு வலது கையில் ஏந்தி நிற்கும் விளக்கன்று இடது கையில் பிடித்திருக்கும் மலர்தான் ஆனால் அது யார் கண்ணுக்கும் படவில்லை யாரும் அதை பொருட்படுத்தி பார்க்கவில்லை பெரும் படைப்பை உருவாக்கும் கலைஞனுக்கு ஏமாற்றமே மிஞ்சும் காராளிக்கும் அதுவே மிஞ்சியது ஆனால் யாரேனும் ஒருவரின் கண் அந்த சிறப்பை கண்டறியும் என்ற நம்பிக்கை அவனுக்கு இருந்தது அகம் மகிழ்ந்து பாராட்டினார் மையூர் கிழார் மெருகேற்றும் பணியை விரைவில் முடியுங்கள் என்று உற்சாகமாக சொல்லிச் சென்றார் வேலைகள் முன்னிலும் வேகமாக நடந்தன இந்த நிலையில்தான் மதுரையிலிருந்து செவியன் ஓலை கொண்டு வந்தான் கொற்றர்களை அழைத்து கொண்டு உடனே வரவேண்டும் என்று இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி தன் மகன் இளமருதனை முன்னதாகவே அரண்மனைக்கு அனுப்ப முடிவு செய்தார் மையூர் கேளார் பேரரசர்களின் பார்வையிற்படும்படி வாழ்வின் போக்குகளை உருவாக்கித் தருவதுதான் தந்தை மகனுக்கு ஆற்ற வேண்டிய பணியென அவர் கருதினார் மற்ற சிற்றரசர்களோடு ஒப்பிட்டால் செல்வ செழிப்பும் இணையற்ற வீரமும் கொண்ட தமக்கு மதுரையின் ஆட்சி பொறுப்பில் முக்கிய இடம் கொடுக்கப்படவில்லை என்பதில் அவருக்கு எப்பொழுதும் ஆதங்கம் உண்டு அதற்கு காரணம் பெங்கல் நாட்டின் நிலவியல் அமைப்பு பாண்டிய நாட்டின் வடமேற்கு எல்லையில் பச்சை மலையின் அடிவாரத்தில் அவரது நாடு அமைந்துவிட்டது ஆற்றின் கரையிலோ பெருவணிகப் பாதையிலோ கடற்கரையிலோ அவர் இருந்திருந்தால் பேரரசரின் அருகில் என்றும் இருக்கும் மனிதராக அவர் இருந்திருப்பார் போர்க்களத்தில் பாண்டிய பேரரசுக்காக எண்ணற்ற வெற்றிகளை பெற்றுத்தந்தும் அவரது நிலை சிற்றரசர்களில் முதன்மையான எண்மரில் ஒருவர் என்றுதான் இருக்கிறது இந்நிலை அவர் மகன் காலத்திலாவது மாற வேண்டும் என நினைத்தார் ஆளாவின் துணை கொண்டு அவன் செய்யும் போர் நடவடிக்கைகள் யாரையும் கவரக்கூடியவை இவையெல்லாம் அரண்மனையில் உள்ளவர்கள் பார்த்தாக வேண்டும் அதற்கு முதற்படியாக அரண்மனைக்குள் அறியப்படும் மனிதனாக இளமாறன் மாற வேண்டும் என்று விரும்பியிருந்தார் இளவரசரின் திருமண விழாவுக்கு மகன் இளமாறனையும் அழைத்துச் செல்வது என்ற எண்ணத்தோடு இருந்த அவருக்கு கொற்றர்களை அழைத்து வரச் சொல்லி வந்துள்ள அவசர அழைப்பு நல்ல வாய்ப்பாக அமைந்தது ஐம்பது கொற்றர்களோடு இளமருதன் மறுநாள் புறப்படுவதாக ஏற்பாடாயிற்று காராளி செய்து கொண்டிருக்கும் காமன் விளக்கின் பணிகள் முடிவடைய இன்னும் ஒரு வார காலமாகும் ஆனால் நாளை தனது மகன் வெறுங்கையோடு போனால் நன்றாக இருக்காது ஏதாவது பரிசு பொருள் கொண்டு போக வேண்டுமே என எண்ணினார் மையூர் கிழார் தனித்துவம் இல்லாத பொருளை கொடுத்து விடுவதை மனம் ஏற்கவில்லை சரி விடியட்டும் பார்க்கலாம் என முடிவு செய்தார் மறுநாள் அதிகாலை மலையடிவாரத்தில் உள்ள தனது நிலத்தின் விளைச்சலை பார்க்க மூன்றேர் உழவன் சென்றான் காட்டாற்றின் அக்கறையில் இருந்தது அவனது விளைநிலம் இரவு கடும் மழை பெய்திருந்தது காட்டாற்றில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடியிருக்க வேண்டும் இப்போது சற்றே குறைந்திருந்தது ஆனாலும் ஆற்றை கடக்க முடியாது கரையில் நின்று பார்த்து கொண்டிருந்தான் அடித்து வரப்பட்ட பெரும் மரத்தின் தூர்பகுதி கரையில் இருந்த பாறையின் இடுக்கில் செருகி நின்றது அதை பார்த்து கொண்டிருந்த அவனின் கண்களுக்கு மரத்தின் மேல் ஈரத்தில் நடுங்கியபடி அமர்ந்திருந்த இரண்டு சிறு உயிரினங்கள் தெரிந்தன அருகில் சென்று உற்று பார்த்தான் அவை என்ன உயிரினம் என புலப்படவில்லை இதற்கு முன்பு இவற்றைப் போன்ற ஒன்றை பார்த்ததில்லை அவை ஈரத்துக்கு நடுங்கியபடி இருந்தன பார்க்கவே மிகவும் கவலையாக இருந்தது அவை இரண்டும் குழந்தைகளைப் போல கண்களால் மிரண்டு பார்த்து கொண்டிருந்தன நீரின் போக்கு அவற்றை பெரும் அச்சம் கொள்ள செய்தது அவற்றால் சிறிதும் நகர முடியவில்லை சற்றே நகர்ந்தாலும் நழுவி நீருக்குள் விழுந்துவிடும் ஆபத்து இருந்தது உழவன் அருகில் சென்று அவற்றை காப்பாற்றலாம் என எண்ணினான் ஆனால் அருகில் சென்றால் கடித்து விடுமோ என்று அச்சம் வந்தது அவை கொடிய நஞ்சாக இருந்தால் என்ன செய்ய முடியும் எனவே இறங்கி போய் பிடிக்க வேண்டாம் அவையாக கரைக்கு ஏறுவதைப் போல ஒரு பெரிய கட்டையை எடுத்து கரைக்கும் அவை இருக்கும் கொப்புக்கும் இடையில் பாலம் அமைத்தான் ஆனால் அவையோ அச்சத்தில் நடுங்கியபடி சிறிதும் நகராமல் அப்படியே ஒண்டிப்போய் நின்றன துணிந்து நீருக்குள் இறங்கி அவற்றின் அருகில் சென்றான் அவை இரண்டும் பயந்து பம்மின அவற்றை பிடித்துக்கொண்டு கரைக்கு வந்தான் அவை ஒன்றும் செய்யாமல் அப்படியே இருந்தன விசித்திர வடிவம் தாங்கிய விலங்கை அவன் நீண்ட நேரம் பார்த்து இருந்தான் மயூர் கிழாரிடம் கொண்டு போய் கொடுப்போம் என முடிவு செய்து மாளிகைக்கு வந்தான் அவரோ மகனை கொற்றர்களுடன் மதுரைக்கு அனுப்பும் பணியில் ஈடுபட்டிருந்தார் வாழ்த்துச் சொல்ல வந்த பாணர் கூட்டம் ஒன்று அங்கு காத்திருந்தது மாளிகையின் உள்ளே வந்த உழவன் இந்த புதுமையான விலங்கை பாருங்கள் என்று சொல்லி அவற்றை வெளியே எடுக்க முயன்றான் அவை உழவனை விட்டு வெளியே வராமல் அவனது ஆடைக்குள் ஒடுங்கி பம்மின அவன் இடுப்பை பிடித்து இழுத்து வெளியே விட்டான் வடிவ கண்களால் மிரண்டு மிரண்டு விழித்தன மையூர் கிழாரும் உடன் இருந்த அனைவரும் அந்த விலங்கை உற்று பார்த்து கொண்டிருந்தனர் யாரும் இதற்கு முன் இவற்றை பார்த்ததில்லை இவை என்ன வகை விலங்கு என ஆளுக்கு விளக்கத்தை அழித்து கொண்டிருந்தனர் சற்று தள்ளி நின்ற கூட்டத்தின் முதியோன் ஒருவன் எட்டிப் பார்த்தபடி சொன்னான் இது பரம்பு நாட்டின் தெய்வ வாக்கு சொல்லும் விலங்கு பெரும் மழையில் அடித்து தரைக்கு வந்து சேர்ந்திருக்கிறது பாணனின் குரல் வியப்பை ஏற்படுத்தியது அவற்றின் மீதான வியப்பு மேலும் அதிகமானது அதுவரை தள்ளி நின்று பார்த்து கொண்டிருந்த மையூர் கிழார் இப்போது அருகில் வந்து அவற்றை தொட்டு தூக்கினார் அவை அஞ்சி மிரண்டன புறப்பட வேண்டிய நேரம் வந்துவிட்டதை நினைவுபடுத்த அவரை தேடி வந்தான் இளமருதன் தந்தையின் கையில் புதுமையான விலங்குகள் இருப்பதை பார்த்தான் அவை என்ன விலங்கு என அவனுக்கு புரியவில்லை அவற்றின் தோற்றம் சற்றே அருவறுப்பை ஏற்படுத்துவது போல் இருந்தது மையூர் கிழார் சொன்னார் மகனே நீ எடுத்துச் செல்ல வேண்டிய பரிசு பொருட்கள் தாமாக வந்து சேர்ந்திருக்கின்றன இவற்றையா அருவறுப்பு கொண்ட இந்த விலங்குகளையா எடுத்துச் செல்ல சொல்கிறீர்கள் ஆம் பாண்டிய வேந்தன் நிமித்தம் பார்ப்பதில் மிகுந்த நம்பிக்கையுள்ளவன் இளவரசனின் மன விழாவின் போது பரம்பு நாட்டின் தெய்வ வாக்கு விலங்கு மதுரைக்கு வந்து சேர்வதை மிக நல்ல நிமித்தமாக நினைப்பான் எவராலும் கொடுக்க முடியாத பரிசு பொருளை இத்தனை மாதங்களாக தேடி கிடந்தோம் அல்லவா இதோ உரிய நேரத்தில் தானாக வந்து சேர்ந்திருக்கின்றன இவற்றை நீ கொண்டு செல் நான் மணவிழாவுக்கு காமன் விளக்கோடு வந்து சேர்கிறேன் சுற்றி இருந்த அனைவரும் வாயடைத்து போனார்கள் மயூர் கிளாரின் குரலில் இருந்த உற்சாகம் இளமருதனையும் தொற்றியது இரட்டை குதிரைகள் இழுத்துச் செல்லும் ஐந்து பெருவண்டிகள் மதுரையிலிருந்து வந்திருந்தன அவற்றில் கொற்றர்கள் ஏறி அமர்ந்தனர் அவர்களுக்கு இடையில் சதுர வடிவ கூண்டுக்குள் மிரட்சி விலகாமல் அவை இருந்தன ஆளாவை சுண்டியபடி மதுரை நோக்கி புறப்பட்டான் இளமருதன் வெங்கல் நாட்டு மன்னனின் வளாகம் முழுவதும் இதுவே பேச்சாக இருந்தது வேந்தனை வியக்க வைக்கும் பரிசு பொருட்களோடு மகனும் இளவரசனை வியக்க வைக்கும் பரிசு பொருளோடு தந்தையும் மதுரைக்குள் நுழைய உள்ளனர் இது வெங்கல் நாட்டுக்கு நல்ல பலனை தரும் என கருதினர் மையூர் கிளாரை பார்த்து பாட வந்த பாடர்கள் பாடாமலேயே பெரும் பொருளை பரிசாகப் பெற்றனர் நீங்கள் சொன்ன செய்தி ஏற்படுத்தியதை விட பெரும் மகிழ்வை உங்கள் பாடலால் ஏற்படுத்திவிட முடியாது என்று கூறியபடி மையூர் கிழார் அள்ளி வழங்கினார் அவர்கள் அவை நீங்கி வெளியேறினர் முகத்தில் கவலையின் கோடு படர்ந்திருந்தது அன்றைய பகல் முடியும் முன் வெங்கல் நாட்டின் எல்லையை கடந்தனர் பேச்சற்ற நெடும் பகலாக அக்தி இருந்தது நீண்ட பொழுதுக்கு பிறகு இளம்பாணனை பார்த்து மூத்தப்பாணன் கேட்டான் பரம்பு நாட்டின் தெய்வ வாக்கு விலங்கு தரைவந்து சேர்ந்ததை பற்றி என்ன நினைக்கிறாய் பாரி இனி தனது ஆற்றலை இழக்க தொடங்குவான் பதில் கேட்ட மூத்தப்பாணன் சற்றே அமைதியோடு நடந்தான் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் எனக் கேட்ட இளம்பாணனின் கேள்வி முடியும் முன் பாணன் சொன்னான் கொற்றவை கூத்தில் பாரிக்க வேண்டியதை தேவ வாக்கு விலங்கு எடுத்து கொடுக்கும் இப்பொழுது அது தரைப்பகுதிக்கு வந்துள்ளதும் அதை செய்யத்தான் இங்கு எதனை எடுத்துக் கொடுக்கப் போகிறது அது எனக்கு தெரியாது ஆனால் பேரரசரை மகிழ்வூட்ட தேவ வாக்கு விலங்கை கொடுத்து அனுப்புவது எவ்வளவு குரூரச் செயல் ஆசைக்கு தெய்வத்தின் குருதியை குடிக்க நினைக்கிறார்கள் சொல்லியபடி அமைதியாக வந்தான் மூத்தபானன் சொல்லை ஏன் முடிக்காமல் இருக்கிறார் என மற்றவர்கள் சிந்தித்தபடி நடந்தனர் அவன் சொன்னான் மையூர் கிளாரின் இந்த முடிவு எல்லா முடிவுக்கும் காரணமாக போகிறது அத்தியாயம் இருபத்தி ஒன்று நிறைவடைகிறது